2K kids இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் 90s kids எங்களுக்கு தெரியும் ஒரு துணி எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம். நீங்கள் சொல்கிற மாதிரி தான் ரெடிமேட் அப்போ கிடையாது. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிட்டு தைக்க கொடுப்போம். அந்த துணி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த டெய்லர் இருக்காரு பார்த்தீங்களா, பிடி பீரியட்ல பரேட் எடுக்கிற மாதிரி இப்படி தூக்கு, அப்படி தூக்கு, இப்படி நில்லு. நம்ம டாக்டர் கிட்ட கூட உடம்பு அப்படி அப்படி காட்டிருக்க மாட்டோம். அவர்கிட்ட அவ்வளோ பயந்து காட்டுவோம், ஏன்னா கரெக்டாக தைச்சிடணும் அப்படின்னு.
சபாஷ் சபாஷ்.
அப்படிலாம் கெஞ்சி கூத்தாடி தீபாவளிக்கு முன்னாள் நாள் நைட்டு தான் அந்த ட்ரெஸ்ஸே வந்து சேரும். ஆனால் இன்னைக்கு அப்படியா? இன்றைய பண்டிகைகள் ரொம்ப அழகானது, ரெடிமேட் வந்துருச்சு. எத்தனை ட்ரெஸ் வேணா அழகாக நம்ம போய் வாங்கலாம். அதை தாண்டி ஆன்லைனில் போட்டு வீட்டில் வாங்கி பார்த்துட்டு சரியா இல்லைன்னா திருப்பி வாங்கி திருப்பி ட்ரெஸ் வாங்கக்கூடிய வாழ்க்கையை இது கொடுத்துருக்கு அப்படின்னா இது பெரிய மகிழ்ச்சி இல்லையா? அப்போ ஆண்களுக்கு ஒரு கொண்டாட்டம் அப்படின்னா பெண்கள் மட்டும் என்னவா, அவங்க புடவை 500 ரூபாய்க்கு எடுப்பாங்க. ஆனால் அதுக்கு பிளவுஸ் ஆரி ஒர்க் பண்ணுவாங்க பாருங்க, அது 5000 ரூபாய்க்கு இருக்கும். உலகத்திலேயே பெண்கள் புடவை கடைக்கு போகும்போது கூட போன புருஷன் தான் சந்தோஷமா இருப்பான்.
அடே.
ஏன் தெரியுமா? அந்த ரகசியத்தை சொல்றேன் கேளுங்க, யாருக்கும் தெரியாத ரகசியம் சொல்றேன். உங்க புருஷன் நகை கடைக்கு போகும்போது உம்முன்னும், நீங்க புடவை எடுக்கும்போது கம்முன்னு இருந்தா உங்க புருஷன் யாரையா அங்க ஜம்முன்னு சைட் அடிச்சிட்டு இருக்காருன்னு அர்த்தம்.
ஆ.
அவ்வளவு சந்தோஷமா இருந்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். ஆனா இன்னைக்கும் இந்த பண்டிகை திருநாள்ல பட்டாசு வெடிக்கும் போது நான் சிறு குழந்தையா மாறுறேன். இது பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது. இந்த பட்டாசு வெடிக்கிறதே பாத்தீங்கன்னா பெரிய பட்டாசுக்கு பெரிய ஊதுவத்தி, சின்ன பட்டாசுக்கு சின்ன ஊதுவத்தி, திரி கிள்ளி வெடிக்கிறது ஒரு பட்டாசு, திரி கிள்ளாம வெடிக்கிறது ஒரு பட்டாசு, 2-3 பட்டாசு சேர்த்து வெடிக்கிறது ஒரு பட்டாசு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆ.